ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, நல்லா பாசிப்பருப்பை வச்சு ஒரு அருமையான லட்டு ரெசிபி தாங்க. அதுக்கு பாசிப்பருப்பு ஒரு டம்ளரு, பிஸ்தா கொஞ்சம் எடுத்திருக்கேன், முந்திரி பருப்பு கொஞ்சம், கிஸ்மிஸ் எடுத்திருக்கேன், கீ எடுத்து வச்சுருக்கேன், நா நாட்டு சக்கரை. நீங்கள் இதுக்கு பதிலாக வந்து சுகர் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் நெய் சேர்த்துருக்கேன். இது குழந்தைங்களுக்கு தாங்க மெயின், வந்து பிள்ளைங்களுக்கு நல்லா பூஸ்டப் ஆகும். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறப்ப லட்டு ரெசிபி வந்துலாம் செய்கிறப்ப ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். தீபாவளின்னு இல்லைங்க, நீங்கள் ஸ்கூலுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்துர்லாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ட்ரை நட்ஸ் ஃபுல்லாமே சேர்த்துக்கலாம். இதுக்கு பதில் நீங்கள் வந்து பாதாம் இருந்தால் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட எந்த நட்ஸாக வந்து அவைலபிளாக இருக்கோ அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை வெறும் முந்திரியில் மட்டும் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்ச இந்த நல்லா பபுள்ஸ் வந்துருக்கு இல்லையா, இதை தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த ஒரு கிளாஸ் அளவு இந்த பச்சை பயிறு இருக்கு இல்லையா, இந்த பச்சை பயிரை நம்ம சேர்த்து இதை நல்லா வறுத்துக்கணும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கரிஞ்சிடாமல் வறுக்கணுங்க. இது வந்து ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் வச்சுட்டிங்கன்னா நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நல்லா வறுக்கவும் பாருங்கள், கலர் நல்லா எவ்வளோ தூரம் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா. இப்போ அடுத்து வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அதை வந்து நல்லா ஒரு ஃபைன் பவுடராக நம்ம ஆறவும் அரைக்கணும். இப்போ அதுக்கு முன்னாடி நான் எடுத்து வச்சுருந்த அந்த வெல்லத்தில் கொஞ்சமாக மட்டும் நான் தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா அந்த வெல்லம் வந்து நல்லா கடந்து விடணும். என்னோடய வெல்லம் வந்து எந்த வித தூசியும் இல்லைங்க. உங்களோட வெல்லத்தை பொறுத்து உங்கள்கிட்ட நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணணும்னா, சப்போஸ் தூசி தூசி இருக்கும்னு நினைங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம். என்ன சுத்தமான வெல்லம்னாலும் நான் அப்படியே சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், இது நல்லா வெல்லம் வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நல்லா அந்த பாசிப்பருப்பு வந்து காஞ்ச பிறகு, அதாவது ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா எவ்வளோ தூரம் உங்களால் ஃபைன் பவுடராக அரைக்க முடியுமோ அவ்வளோ தூரம் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கலாம். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்த இந்த பவுடரை வந்து இந்த வெல்லத்தோடு நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அப்படியே நம்ம கிளறி கொடுத்துக்கணுங்க. அளவுகள் மட்டும் நீங்கள், நான் ஒரு டம்ளர் பாசிப்பருப்புக்கு ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் ரெண்டுன்னா அது தகுந்தாப்புல நீங்கள் வந்து வெல்லத்தோட அளவு, பருப்போட அளவு, பச்சைப்பயிரோட அளவு மட்டும் நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இப்போ நெய் கொஞ்சம் நல்லா விட்டுட்டு திருப்பி நம்ம கிளறி கொடுத்துக்கலாங்க. குழந்தைங்கன்றப்ப தாராளமாக நல்லா நெய் சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா ஒன்று சேர கிளறி கொடுத்துக்கோங்க. கிளறி கொடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த முந்திரி பருப்பு, பாதாம் எல்லாத்தையுமே சேர்த்துட்டா நம்மளுக்கு இது வந்து ஒரு அருமையான ஒரு லட்டுங்க, சூப்பராக இருக்கும். இந்த தீபாவளிக்கு நீங்கள் எந்த ரெசிபி செய்யலாட்டியும் கூட இந்த மாதிரி ஒரு டக்குன்னு செஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்வீட் ரெசிபி இது சிம்பிள் அண்ட் ஈஸியாக இருக்கும். செய்ய தெரியாதவங்களுக்கு கூட அருமையாக வந்துடும். இப்போ பாருங்கள், நான் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு எல்லாத்தையுமே ஒட்டுக்கா கிளறி கொடுத்துக்கிறேன்.
கிளறி கொடுத்துட்டு நம்ம ஒரு செகண்ட் மட்டும் விட்டுட்டு நம்ம டக்கு டக்குன்னு பிடிச்சு எடுத்துடணுங்க. இல்லாட்டி அது ஒரு மாதிரி காஞ்சு போனாப்புல ஆயிரும். லட்டு வந்து பிடிக்க வராது. இப்போ பாருங்கள், என்னோடய கை ரெண்டு கையிலும் நல்லா எண்ணெயை நல்லா இந்த மாதிரி தடவிட்டு நல்லா உருண்டை கணட்டா அப்படி நல்லா பிடிச்சி எடுத்துக்கணும். நல்லா லட்டு வந்து நம்மளுக்கு நல்லா உருண்டு வந்துருங்க. பாருங்கள், சூப்பரான நம்மளுக்கு லட்டு வந்து நல்லா பச்சை பயிர் லட்டு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க இந்த லட்டு. அடுத்தடுத்து பாருங்களேன், கையில் திருப்பி கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு திருப்பி இன்னொரு அடுத்த லட்டு நம்ம பிடிக்கணும். கொஞ்சம் அந்த இளம் சூட்டில் இருக்கிறப்பயே நீங்கள் பிடிச்சிருங்க. கொஞ்சம் ஆறுன பிறகு நம்ம பிடிச்சோம்னா லட்டு பிடிக்க வராது. அதனால சூப்பரான லட்டு வந்து தயாராகிருச்சுங்க. மோத்திச்சூடு லட்டு தான் செய்யணுமா? நம்ம ஊர் பாசிப்பருப்பு லட்டும் நம்ம செய்யலாம். சூப்பராக இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி ஒரு லட்டு செஞ்சு அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்து அசத்துங்க. சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ ஒரு பிரமாதமாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் பிரியப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து இதுக்கு வந்து சுகர் சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். வெல்லம்ன்றனால கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும். ஆனால் வெல்லத்தில் ரொம்ப ரொம்ப சத்துக்கள் இருக்குது. சுகர் நீங்கள் சேர்த்துனீங்களும் சேர்த்துக்கலாம். சூப்பரான ஒரு லட்டு தயார். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.